அனைவருக்கும் வணக்கம். புத்தக தேனீக்கள் புத்தகம் ஆறு. நான் தோசை சுடுவேன் புத்தகத்தை வாசிக்கப் போகிறேன். நான் தோசை சுடுவேன். நான் சுப்பம்மா. நான் நல்லா ஓடுவேன். நான் வின்சென்ட். நான் கிட்டார் வாசிப்பேன். நான் அப்துல். நான் ஆட்டம் ஆடுவேன். என் பேரு மாரி. நான் நல்லா அடுக்குவேன். நான் மோகன். நான் நல்லா சாப்பிடுவேன். நான் தான் பரிதா. நல்லா ஊர் சுற்றுவேன். நான் பாலன். நான் நல்லா பாடுவேன். நான் மாலா. விசில் அடிப்பேன். நான் தான் அம்பேத். அருமையா எழுதுவேன். என் பேரு சூசை. தாளம் தட்டுவேன். நான் அன்பு. நான் தோசை சுடுவேன். வா தங்கம் வா. உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க கேட்போம். தோசை பாடல். தோசை பாரு தோசை பாரு தோசைய பாரு, ஆசையோட அப்பா சுட்ட தோசைய பாரு, வட்ட வட்ட தோசைகளை சுட்டு வைப்பாரு, தட்டு நிறைய விதவிதமா சுட்டு வைப்பாரு, பிச்சு பிச்சு நீயும் நானும் சேர்ந்து சேர்ந்து தின்னலாம், திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சேர்ந்து தின்னலாம். நான் தோசை சுடுவேன் புத்தகத்தை எழுதியவர் சாலை செல்வம். புத்தக வாசிப்பு ஒரு பயணம் போல. விமானத்தில் பயணம் செய்வதைப் போல, ரயிலில் பயணம் செய்வதைப் போல ஓர் இலக்கு நோக்கிய பயணம். நான் தோசை சுடுவேன் நூலக புத்தகத்தின் கருத்துகளையும் தகவல்களையும் பற்றிய எனது அனுபவங்களை பகிரப் போகிறேன். நான் தோசை சுடுவேன். நுழை நான்கு. நூலாசிரியர் சாலை செல்வம். ஓவியம் பிள்ளை. பக்கம் பதினான்கு. நான் தோசை சுடுவேன் புத்தகத்தின் மாணவர்கள் தனக்கான திறமைகளை மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளனர். இதன் மூலம் எதிர்காலத்தில் என்னவாக போகிறார்கள் என்று யூகிக்க முடிகிறது. தோசை சுடுவது அவமானமல்ல, அதுவும் ஒரு கலை, அதுவும் ஒரு திறமைதான். நான் திருப்திசன். நான் நன்றாக நடனமாடுவேன். தோசை பாடலை பாடி மகிழ்ந்தேன். பல வடிவ தோசைகளை நானும் முயற்சித்தேன். இப்போது நானும் தோசை சுடுவேன். அட்டை படம் மற்றும் புத்தகத்தில் உள்ள படங்களை பார்த்தாலே கதையை கூறிவிடுகிற அளவு எளிமையாகவும் சிறப்பாகவும் உள்ளது. நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மிக சிறப்பான நூலக புத்தகங்களை வழங்கிய கல்வித்துறைக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் நன்றி. இவ்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி.